ஒரு நகை வியாபாரியின் மறைவிற்கு பிறகு அவருடைய குடும்பம் மிகவும் மோசமான துன்பத்திற்கு உள்ளானது. ஒரு நாள் அந்த நகை வியாபாரியினுடைய மனைவி தன்னுடைய மகனை அழைத்து ஒரு நீல கல் பதித்த நெக்லஸை அவனுடைய கையிலே கொடுத்து, இதை எடுத்துக்கொண்டு உன் மாமாவின் கடைக்குச் செல், அவரிடம் இதை விற்று நமக்கு கொஞ்சம் பணம் தரும்படி கேள் மகனே என்று அனுப்பினாள். மகன் அந்த நெக்லஸை எடுத்துக்கொண்டு அவனுடைய மாமாவின் கடையை அடைந்தான். அவனுடைய மாமா அந்த நெக்லஸை முற்றிலுமாக பார்த்தார். அவனிடம் இப்படி கூறினார்: என் அன்பு மருமகனே, இப்போது மார்க்கெட் மிகவும் மோசமாக இருக்கிறது. கொஞ்ச நாள் கழித்து இதனை விற்றால் அவளுக்கு நல்ல விலை கிடைக்கும் என்று அம்மாவிடம் கூறு என்று கூறி அனுப்பினார். மேலும் நாளை முதல் கடைக்கு வந்து என்னுடன் உட்கார்ந்து வேலையை கற்றுக்கொள் என்றும் கூறினார். எனவே அடுத்த நாள் முதல் அந்த பையனும் தினமும் கடைக்கு போகத் தொடங்கினான். அங்கே கற்றுக்கொள்ளத் தொடங்கினான். விரைவிலேயே அவன் ஒரு சிறந்த அறிவாளியாக மாறினான். ஒரு நாள் அவனுடைய மாமா, மருமகனே, அந்த நெக்லஸை உன் அம்மாவிடமிருந்து இப்போது வாங்கி வா, அதாவது மார்க்கெட் நிலைமை இப்போது நன்றாக இருக்கிறது, உனக்கு நல்லதொரு விலை கிடைக்கும் என்று அவனிடம் கூறி அனுப்பி வைத்தார். அவன் அம்மாவிடம் சென்று நெக்லஸை பெற்றவுடன் அந்த வாலிபன் அவனாகவே அதனை பரிசோதித்தான். அது ஒரு போலி என்பதை அப்போது அவன் கண்டுபிடித்தான். அவனுடைய மாமா ஒரு சிறந்த வல்லுநராக இருந்தும் இதை ஏன் நம்மிடம் அப்போது தெரிவிக்கவில்லை என்று அவன் ஆச்சரியமடையத் தொடங்கினான். நெக்லஸை வீட்டில் விட்டுவிட்டு அவன் கடைக்கு திரும்பினான். நெக்லஸை கொண்டு வரவில்லையா? மாமா கேட்டார். மாமா, இது போலியானது, ஆனால் இதை என்னிடம் ஏன் மறைத்தீர்கள் என்று அவன் கேட்டான். அதற்கு மாமா, நீ முதன் முதலில் நெக்லஸை என்னிடம் கொண்டு வந்தபோது அது போலியானது என்று நான் உன்னிடம் கூறியிருந்தால் நான் வேண்டுமென்றே இதை கூறுவதாக நீ நினைத்துக் கொள்ளக்கூடும். ஏனென்றால் அப்போது நீ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாய். இன்று நீ நீயாகவே இதை பற்றிய அறிவை பெற்றிருப்பதால் இந்த நெக்லஸ் உண்மையிலேயே போலியானது என்பதை நீ உறுதியாக அறிந்திருக்கிறாய். அந்த நேரத்தில் உண்மையை கூறியாக வேண்டும் என்பதை விட உறவு இழையை அறுந்து விடாமல் காப்பது மேலானது என்றும் முக்கியமானது என்றும் எனக்கு தோன்றியது. தவறான புரிதல்களால் நம்முடைய உறவு முறைக்கு பெரும் பாதிப்பை உண்டாக்குகிறது. பிறகு முறிவிற்கு இழுத்துச் செல்கிறது. நம்முடைய வாழ்க்கையும் தனியாக நின்று வீழ்ச்சியும் அடைகிறது. நம்முடைய உறவின் இழைகளை அறுந்து விடாதவாறு பாதுகாத்து வாழ்வோம். ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கிக் கொண்டவர்களாயிருக்கிறபடியினால் சுத்த இருதயத்தோடு ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள் என்றுதான் வேதமும் நமக்கு கற்றுத் தருகிறது. அப்படி இருப்போமா?